நான் இந்த வாகனத்துல போக போறேன்.
நிப்பாட்டவா?
அங்கே திருவண்ணாமலை பக்கம் மாதிரி கிடக்கு இடத்தை பார்க்க சொல்லல.
ஆம்புலன்ஸ் எப்படி போதா?
இல்லை, ஆளுக்கு என்னமோ தெரியல, காலமையிலேருந்து கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு. ஓ, அம்மா மாட்ட என்ன இருக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி எதுவும் பல வகை எதுவும் வச்சுக்கிறீங்களே?
ஆ தண்ணி கண்ணானே எங்கள் அம்மாம்மா வக்கேக்கிற வந்தேன். இப்போ ஒரு குள்ளியாக இருக்கு. ம் ஓ ஓட்டமாவடி பாலம் தெரிய பாருங்க.
ஸோ வித்தியாசமாக இருக்குன்னு
நான் தூக்குங்க, நான் எனக்கு வழுக்குது, செருப்பு வழுக்குது எனக்கு.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான் இதா குடி பியா.
நீங்க அது என்ன சந்தோஷம்னு சொன்னா, இப்போ ஆண்டி மாமா மாமா பாபெல்லாம் சந்தோஷம்னு சொன்னா, அங்கே போய் முன்கூட்டியே நாங்கள் அந்த அது என்ன ஃபங்க்ஷனுன்றதை நீங்கள் அங்கே போய் பாருங்க. என்ன அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், ஏன் நாங்கள் போகிறோம்ன்றதை. அப்போ நாங்கள் போய் வீடியோ நாங்கள் தொடர்றோம். என்ன அப்போ எப்படி இருக்கு?
அப்போ அப்படி இருக்கு.
அவள் அப்படியே வேலை கிளம்பினுடைய கொஞ்சம் அலுப்பா இருக்கவா.
அப்போ பயணம் நாங்கள் செய்யும் பொழுது கூட நாங்களுக்கு ஒரு கடவுள் வசனம் ஒன்று ஞாபகத்துக்கு வரணும். சங்கீதம் 121 என்ன சொல்லுதுண்டா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அப்போ கடவுள் வந்து இந்த நாள் எங்களுடைய எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து போக்கில் பிறகு கூடவே இருப்பார். எங்களுக்கு விசுவாசம் இருக்கும்போது ஒரு ரோட்டில் வரும்பொழுது என்ன விதமான எல்லா தீமைகளுக்கும் கடவுள் இந்த நாளும் நம்மை விலக்கி பாதுகாப்பார். இந்த விசுவாசத்தோடு நாங்கள் போக போகிறோம். கார் வந்துட்டு ரெடி ஆகிட்டு காரே திருப்போங்க. எப்படியும் வந்து நிறைய பேர் கார் வந்துட்டு
நான் இந்த வாகனத்துல போக போறேன்.
கார் வந்துட்டு அப்போ நாங்கள் இருக்கிறோம். ரைட்,
ஓகே, அப்படி இறக்குங்க.
வேறுங்க வாங்கம்மா. பைக்கில் வந்துக்கு வாங்க லக்கேஜ் எல்லாத்தையும் அங்கே பின்னுக்கு போய் தம்பி.
தம்பி தம்பி இது பின்னுக்கு
என்ன வேற இருக்கோங்க கொண்டா.
வைக்கணும் வைக்கணும்.
ம் வேற ஓ நாளை முக்கால் வலிக்கிட்டு பரம எது
அந்த சிப்பை பூட்டி விடுங்க, அந்த பேக் சிப்பை.
இல்லை சரி பண்ணுவோம்.
சரியா? சரி.
ரைட், நாங்கள் போக போகிறோம், போய் தொடருவோம் மிச்ச தனியாக. சரி, பார்ப்போம் என்ன செய்யணும். பாருங்க டவுனுக்கு என்ன மாதிரி நிற்கணும். டவுனை பாருங்க அப்படி கண்டு டவுன் நல்லா இருக்குது. ஒன்றும் சாப்பிட வேணாமா? ரிதியா கூட என்ன செய்யுது?
எனக்கு முத்திரை
சத்தியம் மாதிரி இல்லை தானே?
வேணாம்.
வெள்ளையஞ்சொல்லியெல்லாம் வழுக்கட்டுருவியல்.
இன்னும் வெள்ளையும் சொல்லேவா கூட்டி கொடுத்து.
ஆம், ரைட்.
சரியா.
வேலைக்கு வெளுக்கிட்டபடியாக கொஞ்சம் பரவாயில்ல. காலமே வெயில் குளிராக இருக்கேன்னு
ஓ, வெயில் குளிரில் எல்லாருக்கும் வருத்தம் வந்துட்டு.
காலமே வெயிலில் எல்லாருக்கும் அர்த்தம் வந்து சொல்லக்கூடாது, சேதப்படுத்துவதில்லை எங்களை. ஏ ஆ
ஒருத்தருக்கும் வருத்தம் இல்லை.
ஓ, அப்படி சொல்லக்கூடாது. சில பேர் நேரங்களில் ஒத்து வராமல் சில ஓவாமைகளால் அப்படி இப்படி வரலாம் சில பேருக்கு.
ம்
ஆனாலும் சேதப்படுத்துவதில்லைன்னா நாங்களுடைய பேச்சு. இங்கே பெட்ரோல் சைட்டிலேயும் இருக்கா?
நடிக்க
ஆ இல்லை, பார்த்துட்டு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் கிளிநொச்சி தாண்டி போயிட்டோம். என்ன
கிளிநொச்சி தாண்டி இப்போ தான் வெளுக்கிடுறோம்.
டிரைவருக்கு தெரிந்த இடங்கள் பார்க்கங்க, பாதையெல்லாம்
ஓ, இடங்கள் பக்கம் தெரியும், சொன்னால் தெரியும், சொன்னால் தெரியும்.
சொன்னா தெரியும். இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
கிளிநொச்சி தாண்டி போகிறோம்.
கிளிநொச்சி தாண்டி போகிறோம்.
ம்
அடுத்த ஆட்டம் அங்கே வர போதும்.
அடுத்த கட்டம் இங்கே வவுனியாவே.
அது எவ்வளோ குளங்கள் தாண்டணும், நிறைய குளங்கள் எல்லாம் தாண்டணும். இப்போ நாங்கள் சரியாக இடம்னா இப்போ எங்களை கொண்டு போய் விடுறதுக்கு கூகுள் மேப் இருக்குது தானே,
ஓ, இப்போதானே எவ்வளோ சிஸ்டங்கள் இருக்கு.
அது இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை, போகலாம்.
ம்
வட்டிக்குள்ள அடித்தா வரும். என்ன சுகத்தில் படுத்துருக்கேன் கிடக்கு இங்கே.
இல்லை, இதை நித்திரம் இல்லையா?
அதுண்ட பயணம் போகிறோன்னு சில பேருக்கு நித்திர வரா. உனக்கும் அப்படியோ?
சரி, நான் வேலை குழம்பிட்டேன், நாலரை குழம்பிட்டேன்.
ஆ, சாப்பாடை கூட எங்கள் சத்தியம் இருக்காங்க. துக்கா சத்தியம் சாப்பாடை கூட பள்ளம் வந்து உயரமாக போகுது. இங்கே வேறு வானம் ஒன்று வேறு தெரியலே.
ஆ பார்த்தீங்க அல்ல, பார்த்தீங்களா? அங்கே திருவண்ணாமலை பக்கம் மாதிரி கிடக்கு கிடத்தை பார்க்க.
ஸோ
ஆனால் அளவாக தான் போகிறோம். என்ன
நாங்கள் அளவாக தான் கண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து எங்கே வந்துட்டேன்?
நாங்கள் இப்போ வேல்கா வயலில் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு என்ன சாப்பிட்றாங்க?
ம்
சரிங்க, நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டா சாப்பிட மாதிரி தான் இருக்குது. இல்லை இல்லை இல்லை, என்ன சாப்பிடாத, என்ன சாப்பிடாத, நான் தான் சாப்பிட்றேன், சாப்பிடுவேன்.
அவரான் சாப்பிடுவார். சாப்பிட்டா சாப்பிடாம இருக்கிற பாருங்க.
ஏன் என்ன சாப்பிட முடியல?
நான் சாப்பிட எனக்கு சத்தி வர மாதிரி இருக்கு. அப்ப நான் சாப்பிட்டேன்.
பிள்ளைக்கு ஒரு கேக் ஒன்று வேணும் என்ன? ஓ, இது வந்து
அது என்னங்க அது?
சோமலா வா.
எப்படி பயணம் எப்படி? ஆனால் துக்காக தான் நல்ல விருப்பமாக இருந்தேன் ஏண்டே.
ஓ நல்லா இருக்கும்
நான் மறையில சொன்னேன். அப்போ அந்த மனுஷன் கேட்டுது வந்தவருக்கா கஷ்டப்பட வந்து கூட்டிக் கொண்டு வந்து
பிள்ளைங்க. என்னம்மா கேட்க ஓ பிள்ளைக்கு கேட்கா மணி பாருங்க.
அப்பாங்க.
ஆ அங்கால பெரிய சங்கடாங்க காலையில் இருக்காம்மா. ஓ நாங்கள் திவ்யாக்கா ஓகே கேக் பண்ணுறோம். பிள்ளைக்கு என்ன வேணும்? ஓகே கேக் பாரம் பாரம் இல்லை.
நாங்கள் இப்போ பவுனியா டவுன்ல நிற்கிறோம்.
ஆமாம்மா,
வடிவா சாப்பிட்டுட்டு இனி நாங்கள் வந்து வலிக்கிட போகிறோம். ஆனால் என்ன சுற்றி போகிற இடம் நாங்கள் போகிறோமோ?
நாங்கள் இப்போ வவுனியா டவுனில் நிற்கிறோம். அதுதான் நம்ம பாதை போக போகிறோம். அந்த
எவ்வளோ நேரம் பிடிக்கும் போ
அது சொல்லல,
அது சொல்லல, நாங்கள் நின்றுட்டு போகிறோம்.
சொல்லிடாதா?
சொல்லல.
ஆனால் ஆம்புலன்ஸ் எப்படி போதா?
அந்த குழந்தைகளோட நிற்கிறோம். அப்போ நின்றுட்டு போவோம்.
கொஞ்சம் ஆறுதலாக தான் போகணுமே. என்ன பின்னேரத்துக்குள்ளே போயிடுவோம்.
அப்படி நின்று பின்னத்துக்காக போயிடும். அதான்
இப்போதான் நேரம் 10 மணி. பின்னேரம் மட்டும் இந்த நேரம் கிடக்க ஆள்ல குடல் வலி
நிஜம். அப்பா இந்த சட்டையெல்லாம், அப்பா இந்த சட்டையெல்லாம் பிரிட்டுறா பிள்ளை கேட்க.
மனுஷனா வேணாங்க. இங்க வண்டி திரிக்கணும் வழியாலே
என்ஜாய் பண்ணலாம் தான் நேரம் சொன்னேன். என்ஜாய் பண்ண வேண்டான்னு
தெரியுது மனுஷனுக்கு. இப்பதான் சத்தி குடிசை வாங்கி போட்டேன்னா சரி பாப்போம். ஏன்னா வெளியா பற்றி நல்லா என்ஜாய் பண்றேன்.
அவ இங்கே பண்ணுவான். அப்பா பேச
அப்ப இனி நாங்க வெளியால போய் பார்ப்போம். என்ன
அப்படியே நாங்கள்
வாம்மா போ,
அங்க அண்டியாக முன்னுக்கே போட்டினோம்.
போகிறோம்.
வா போம்மா.
அண்டி காசு காசு.
ஓகே,
ஓகே, சரியான க்ரௌட் இருக்குது. முதல் முதல் நாங்கள் பவுனி டவுனுக்கு காரம் கார் அடையாளம் தெரியல.
எங்கே காரக்கானையில் அதுதான் நிற்கிது கூடுதலாக.
ஆனா பெருசா வெயில் இல்லை, நல்ல கிளைமேட்.
ஆ வெயில் இல்லை பெருசா நல்ல கிளைமேட் நல்லா.
எங்கண்ட இடத்தையும் விட கொஞ்சம் பரவாயில்லை,
ஆ
எங்கண்ட இடங்களையும் விட கொஞ்சம் பரவாயில்லை. ஐயோ ஐயோ, தேவையில்லை தேவையில்லைங்க. ஐயோ
லொக்கருக்கும் தம்பி ஓப்பன் பண்ணுங்க டோரை.
தெரியல மருங்கோ.
குட்டி வாங்க.
இது வேணாம் எங்களுக்கு, இது ஒன்று வேணாமா? ஓகே, இப்போ நான் போவேன். சரி, நீங்கள்
தம்பிட்ட காசு கொடுக்க வந்து பார்த்த போயிட்டாங்க.
ஓகே, பெல்ட்டை போடுங்க.
கண்டிப்பாக சீட் பெல்ட் தான் வேணும்.
சீட் பெல்ட் முக்கியமாக வேணுமே. ரைட், நாங்கள் போய் அங்கே தொடங்குவோமே.
இடையில போகிற ஒரு இடங்களையும் காட்டி கொண்டு அப்படியே போவோம்.
ஆமாம், இடையில போகிற இடங்களை காட்டிக்கணும்.
சொல்கிறேன். சரி, ஓகே, சரி சரி.
ஆ
அதுக்கு ஆவிகளாக அதுக்கு ஆவி வருது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துக்கான்னு சொல்லியிருந்தாங்க. இதில் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் களைப்பாரிட்டு போவோண்டாக்காண்டி. துக்கா, இது எந்த இடம்?
சுடரு
சுடலை வயிறு நினைக்கிறேன்.
அங்க அந்த மூணு ஆவி போதும்.
இழுக்குதான் ஆளை.
இல்லை, ஆளுக்கு என்னமோ தெரியல, காலமேலேருந்து கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு.
பிரச்சனை கடன் பிரச்சனை ஏன்னா நான் வந்து ஐயோ
இது அப்படி
ஆனால் நாங்கள் இப்படி பயணம் பழுக்கிட்டு சொல்லக்கூடாது.
உங்கள் எடுத்த காட்டுங்க ஒரு கஞ்சி வேணும். இப்போ நல்ல ஒரு இடம் இந்த நாங்கள் வந்து நிற்கிறோம்னு சொன்னால் இப்போ அப்படி குறப்பத்தனா வீதியில் வந்து நிற்கிறோம். ஆனால் இது ஒரு நல்ல இடம் பிப்பி போகிறது.
அது என்ன பழைய கட்டடம் தெரியல என்ன?
நல்ல லிதியா கொண்டு வந்து ஒரு பிப்பி விட்டுட்டு நிற்கிறோம். இதை பிப்பி போட்டீங்களோ? ஆ பிள்ளை பிப்பி இருந்தாச்சோ?
இது என்ன மரம்?
பிப்பியெல்லாம் இருந்து போட்டு நிற்கிறா. ஓ, இது என்ன மரம்னு தெரியல, மங்குஸ்தான் மாதிரி காய்ச்சி போயிருக்குது.
என்ன மரம் தெரியல.
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் செமினா தேனோ?
அதில் தேன் தேன் வைப்பாங்க.
ஓ ஓ ஓ காட், தேன் எடுத்து குடிப்போம்.
பார்த்தீங்களா? விதை கூடி
குடிச்சா இப்போ இன்பமாக இருக்கும், சத்தியெல்லாம் வராது. ஆ செமினா பாருங்க, அங்கே இருக்கிறா கொஞ்சம் டல்லாயிட்டா.
உங்களோட அனுபவம் உண்டே எப்படி?
அனுபவத்தை கேளுங்க என்ன சார்.
அதில் நடக்கும் சின்ன வடிவாங்க.
இப்போ பாருங்க, தேனை பாப்பா என்ன தேன் உண்டு பாப்போம் இருக்கா டக்குன்னு இருங்க பாருங்க, தேன் உண்டு பாப்போம். தேனை தெரியும் காட்டிடுவோமா?
என்ன கொண்டு வீட்டை விட்டாங்க.
பள்ளமாக கிடக்கு இன்னும் ஓடுது அரணையெல்லாம் ஓடுது.
போவேன் கிடந்தா
அது தேன் இல்லை,
என்ன அது?
அது சும்மா அப்படி அப்படி கடை இருக்கு. தேன் இல்லை என்ன
தேன் குழவி தானே? தேன் குழவி தானே அது?
தேன் இல்லைங்க. நாங்கள் ஜம்புக்காய் சாப்பிடுவோம். நாங்கள் ஜம்புக்காய் கொண்டு விடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ இன்பமாக இருக்கும். ஜம்புக்காய் ஒன்று நான் வீட்டு சுக்கா ஜம்புக்காய் சாப்பிட ஒன்று.
போதான்
ம் இஞ்சாலே மழை இல்லையா?
அப்படிக்கா நல்லா
இஞ்சாலே மழை இல்லாபடியா வயலெல்லாம் அந்த மட்டத்திலே இருக்கா?
நிப்பமான
நல்ல மாலாம் நிற்கிறான். ஆனால் இந்த இடத்துல வாகனம் ஓடிக்கொண்டு போக நல்லா இருக்கேண்ணா. ரபிக்கு இல்லை, ரோட்டு நல்லா கிடக்கு.
ரோட்டோட கொஞ்சம் பரவாயில்லையாப்பா.
ரபிக்கு பெருசாக சன கூட்டம் இல்லை தானே. போலீஸுண்ட கிடக்கிற போலீஸ் இப்போ நிற்கிற அப்படியும் இல்லை. போய் கொண்டு இருக்கலாம், நல்ல மாதிரி இருக்கும். வேறு என்னப்பா அதில் போட்டு என்ன H3 5. சரி, அப்போ நான் போவோமே. அப்போ நாங்கள் நின்று தூரம் போகணுமே, நீ போய் பார்ப்போம் என்ன அங்கங்கே போகணுமெண்டு. ஆமாம், கிட்ட இருக்க மொத்த காட்ட முடியல. வாண்ணா தங்க பிள்ளை.
முன்னுக்கு எடுத்தீங்கன்னா முன்னுக்கு வருவாள்.
ஓ
அம்மா மாட்ட என்ன இருக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி எதுவும் பழ வகை எதுவும் வச்சுக்கிறீங்களே?
ஜம்புக்காய் இருக்கா? வேற என்ன மங்குஸ்தான் இருக்கா?
ஜம்புக்காய் பழமோ காயோ?
மங்குஸ்தான் புளியங்காவா கொடுங்க, சத்தி இருக்கிற ஆளுக்கு.
புளியங்காய் இருக்குதல்ல.
பிரட்டுறா தாங்க ஜம்புக்காய் இந்தாங்க, நல்ல சோப்புக்காய்.
ஜம்புக்காய் இல்லை சிவத்த காய் தான் கடை
எங்கட விட்டு மரத்தில் ஆஞ்ச காய் பாருங்க அப்படி கண்ணு.
பார்த்தீங்களா? அதுக்குள்ள உங்கள்ட்ட பிரச்சனை உண்டு.
மூள் பக்கத்தை பாருங்க, நல்ல ஒரு டிசைனாக இருக்கேன், நல்ல டிசைனாக இருக்கு மூக்கா.
நல்லா இருக்கேன்.
ஓ இந்தாங்க சாப்பிடுவோம். தாங்க ஜம்புக்காய், ஜம்புக்காய் சாப்பிடுவோம். என்ன ஏம்மா தாங்குமா? தாமா ஆமாம், கீழே விழுந்து விட்டு. தாமா தாமா காணுமா, காணும் காணும் காணும்.
ஆமாம்மா.
சின்ன கடலாக இருக்கு. என்ன அதான் வலையை இழுத்து கொண்டு நாங்கள் அங்கே.
என்ன ஒரு சீரா இருக்கு இந்த மாதிரி நாங்கள் பார்ப்போம்.
ஓ மோ இப்போ கிண்ணியா கடற்கரையில் நிற்கிறோம் பாருங்க. இப்போ வலை இழுத்து கொண்டு வந்தாங்க, மீன் வரப்போ அங்கே அந்த மீனெல்லாம் வர தமக்கம். கடல் சின்ன கடல், அலை அடிக்கிற குறைவாக இருக்கு. நாங்கள் அதே மாதிரி இல்லை,
நாங்கள் ஆளா
நல்ல சீரா இருக்கு.
இங்கே ஆழம் வேணாம். அங்கே ஆகல் நிற்கிற மாதிரி இல்லை, ஆழம் இல்லை. நைஸ், குளுமையாக இருக்கா? ஆ கடல் தண்ணிக்கு வாங்க அம்மம்மா, ஆமாம்மா வாங்கோ.
அவங்க வட்டம் அதான்
இதில் குளிச்சுதான் அம்மா ஒரு அடி சதக்கண்டு வாமா. மீன் வேற போதா? மீன் தொழில் மீனை பார்த்து கொண்டு இப்போ நிறைய பேர் காவல் நிற்கணும். தண்ணிக்கு வரக்கூடாமா? பார்த்து தண்ணி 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 தண்ணி. ஆ தண்ணிக்கு நானே எங்கள் அம்மாம்மா இது தண்ணி ஒரு இதாக கிடக்கண்ணே, வெள்ளை தண்ணி இல்லாமல் ஓ கருப்பு தண்ணி மேட்டு.
குளிச்சா முடியுது.
வா வா காட்டுங்க, மெல்ல மெல்ல நடந்து வர, மெல்ல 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 நடந்து. ஆ மெல்ல மெல்ல நடந்து வர பிள்ளை. அங்கே மீன் பாரு, போய் மீன் பார்ப்போம். இப்போ நாங்கள் மீன் பார்க்க போகிறோமா? இப்போ மீன் வர்றதுக்கு கிட்ட கிட்ட நெருங்கி கொண்டு வந்துட்டா வாங்க கிட்ட பாப்போம், மீன் பாப்போம். அம்மா இந்த பாவாடை கீழே நனைய போகுது.
ஆயிடுச்சு.
இல்ல குளிர் தண்ணி
குளிர்தோ வருது கடலில் சின்ன மீன் தான் வருது, மங்கு மீன் தான் போட. என்ன கரவலை பாருங்க, கரவலை.
மேல
ஆ அதுதான் சாப்பிட்டா நித்திர ஒள்ளி இருந்தா
இந்த குளிச்சு அப்படி விழுத்துதான் நினைக்கிற கொஞ்சம்.
நல்லா விழுத்தும்.
இதெல்லாம் ஆக்களுக்கு தைக்காது சான்ஸ்.
அதுதான்
எனக்கு தான் தெரியும் நான் சாப்பிடாம இருக்கிற பாடு.
சாப்பிடாக்குள்ள இருக்கலாம். எப்படி நித்திரை இல்லாம கொள்ளு ஆண்டி?
சாப்பிடாம இருக்கலாம் எத்தனை நாள், ஆனா நித்திர அப்படி வரும் இல்லை.
பகல் பகலாம் நித்திரை கொள்ளு.
முழு சாப்பிட்ட அப்புறம் நித்திர அப்படி வருது எனக்கு.
ம் ம் ஓ அங்கே போயாங்க ப்ரோ கவன். மீன் வருது, மீன் வருது. ஏலம்மா ஏலம்மா. ஆ இல்லை சா
இல்லை குளிர் தண்ணியா?
குளிர் தானே இவ்வளோ வக்கேக்கிற வந்தேன் இப்போ ஒரு குளியாக இருக்கேன். ம் பாருங்க பாருங்க பாருங்க, வலை வருது, மீன் இழுக்க போயிடும்.
ஜெலி ஜெலி இங்க ஜெலி
இல்லைம்மா ஜெல்லி ஜெல்லி இஞ்சி காய்ச்சல் நானே.
ஜெலி
ஆமாம் மீனப்பா அம்மாங்க மீனப்பா. மீன் மிரப்பு மீன் மிரப்பு. மங்கு மீன் தான் மிரப்பு போடும். என்ன கணக்கு மீன் பட்டு தெரியல கரவலை. ஆனால் அங்கட கிண்ணியா கடற்கரை இந்த தொழிலப்ப எத்தனை பேர் நிற்கிறோம் மேலே எடுக்கிறார்கள்? 2 பேர், 5, 8 பேர், 10 பேர் நிற்கிறேன். அங்கே பார்க்குறாக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கிறோம். பார்க்குறாக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கிறோம். இங்கே இங்கே மீனெல்லாம் ஓடுது, குட்டி மீனெல்லாம் ஓடுது. அங்கே மடி அங்கே இருக்குது. இது செலவை இதுக்கெல்லாம் மீன் போய் அங்கே போகும். மடிக்குள்ள மீன் அங்கே தொங்கலுக்காம வரும்.
பாசியே பார்த்தீங்களே?
அது அது என்ன மலை மாதிரி கிட கடலுக்கு இல்லை,
அதுதான் இப்போ
ஒரு மலை மாதிரி கிடக்கு, வித்தியாசமாக இருக்கு. ஆண்டி ஆண்டி அது என்ன மலை மாதிரி கிடக்கு அங்காள் கடலுக்குள்ள. அது ஒரு இடம் போடும். மீன் இழுத்து பார்த்தோம்னு பார்த்தால் மீன் பெருசாக இல்லை, அதுக்குள்ள சின்ன கேரள் கொஞ்சம் இருக்குது.
அதான் என்ன செய்ய,
அதை இழுக்கவே ஒரு அரை மணி நேரம் கிட்ட சொல்லுது மீன் எடுத்து அழிஞ்சாக பாசி வந்துட்டு
அதை நான் என்ன செய்கிறேன்னு யோசிக்கணும்.
ஒரு 10 பேர் நிற்கணும் அதுக்குள்ள. அவ்வளோ கஷ்டமே கடை தொழில் செய்கிறது. சரி ஓ சின்ன நெத்தலி இம்மா கேரளம் தண்டுக்கு பெரிய மீன் அண்டு இல்லை.
டைம் ஆச்சு தான்.
சரி நாங்கள போய் பார்ப்போம் மிச்ச இடம் பா. பிள்ளைங்க முகம் பிரச்சனை எனக்கு.
பிள்ளைய பசிக்கல கவனிக்கல பிள்ளைய
ஆ அம்மா நித்ரா போட்டா பிள்ளைய கவனிக்க வேணும்.
தெரியுதா பிள்ளைய பிரஸ் எப்படி பயணம் போனால் எல்லாரும் கடை தான்.
பயணம் பண்ண அப்படித்தான்
அது சொல்கிற ப்ரெஷர் அம்மா நித்திரா போட்டாங்க.
பிள்ளைய கவனிப்பேன் பஸ்ஸில்.
என்ன சாப்பாடு ஓட பண்ணீங்க?
ஆ
என்ன சாப்பாடு ஓட பண்ணீங்க?
உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்,
எல்லாருக்கும் கொடுத்தா
எனக்கு இதில் இருக்குல்ல தாண்டி
உங்களுக்கு என்ன பிரியாணிங்க? என்ன சத்தி இருக்க மாட்டுது கத்தரோட பிள்ளை.
ரைஸ் தான் எல்லாரும்.
சோடா குடிங்க பிள்ளை, குடிச்சு காணுங்க.
குடிங்க சோடா.
சரி
வடிவாக்கு சட்டை பட்டு பட்டு சட்டையா?
காணுமா உங்களுக்கு?
லிதியாக்காக நேற்று ஜெர்மன்லேருந்து வந்த சட்டை, மாடல் சட்டை.
ஓகே, சாப்பாடு சொல்லி அரை மணி நேரம் வச்சு காணும்.
ம் சாப்பிட்டீங்களோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து முதூர் சந்தி, முதூர் இதில் வந்து
வடிவாடுங்க உனக்கு.
இதை வந்து அங்கால முதூருக்கு வந்து இந்தியாவில் திரும்புகிற ரோட்டுக்கு இந்தியாவில் நாங்கள் கிண்ணியாவால் திரும்பி இருக்க பார்த்தா இது படத்தில் ஒரு சாப்பாட்டு ஹோட்டல் ஒன்று இருந்தது. பிடிங்க பாருங்க பிள்ளை. அதெல்லாம் போய் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள்.
நீங்களும் இஞ்சால வந்தால் மறக்காமல் இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு போங்க. ஆ சாப்பாடு மேலே நல்ல சாப்பாடு.
ஓ அப்படி சொல்லக்கூடாது,
ஏ அம்மா சாப்பாடு சரியில்லையோ?
சொல்லக்கூடாது என்ன
என்ன சொல்லக்கூடா?
சாப்பாடு சாப்பிடு.
சாப்பாடு சரியில்லையே சொல்லட்டா நல்லா கிடக்க நல்லா கிடக்க.
அதான் நான் எங்க சாப்பாடு புரியுது.
ம் பிள்ளை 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 பஸ் வர்றாங்க பிள்ளை
அம்மா வாச வேற இந்த லிதியா இந்த வருங்க, அதால போய் காருக்கு வருங்க.
பிள்ளை ஏற்றுங்க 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 பிள்ளை ஏற்றுங்க.
ஆ வருங்க போய். பாய். ஏ படுக்கூட
வருங்க வருங்க. வந்து இந்த கிட்ட வந்துட்டோமுங்க போகிற இடத்துல.
அப்பா தூக்குங்க.
என்னம்மா வாம்மா. இது பெரிய மலை ஏறப்படியில பிள்ளை பாருங்க மலை, கொட்டி மலை. அவங்க ஏறி இன்னும் பாருங்க குயிக்கார் வாங்க சுமணி காட்டு பாருங்க. இல்லையா ஏற போகிறோம் அம்மா. அவன் இல்லையா ஏறப்பா போகிற அப்பா போகிறேன் அவசரப்படக்கூடாது, விழுந்து விடும் பிள்ளை.
அண்ணே
ஆ பிள்ளை அப்பா அப்படி சொன்னான். இந்தாங்க திரும்பி பார்த்து ரெண்டு வார்த்தை. ஆமா ஏறு. ஆ ஏறு தாங்க
போட கொஞ்சம் தெரியுது.
ஏ
அடக்கப்பட்டு விழுந்தா கட்டம் சரி.
கட்டதுரை கட்டஞ்சேரி வேறம்மா. இங்கே வேறு உங்களோட பிள்ளைய காட்டும். எங்களோட பிள்ளைய ஏறு தான் தூக்கொண்டு தான் ஏறி வர போகிறேன்னு சொல்கிறாவா. சரி பிள்ளை ஆசைப்பட்டு ஏற போகிறேன்னு ஏறிட்டு. சரி அப்பா பிடிச்சிக்கண்ணா பிள்ளை ஏறும். அப்பா விட மாட்டேண்ணா. ஆ ஸோ அவன் அஞ்சிய பாரு எவ்வளோ வீரம் போட்டான். ஒரு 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 ஆமாம் ஏறிட்டா? இது எவ்வளோ தூரம் ஏறிட்டியல் இப்போ? 100 மீட்டர் ஏறிட்டியல பிள்ளை? பாருங்க உங்களோட பிள்ளை ஏறுது சேர்ந்து ஏறிட்டா. அங்கே வேலை எடுக்க போறீங்களோ? ஆமாம்மா, மேலே வேலை எடுக்க, அங்கே வேலைன்னு வச்சுக்கிறேன். கவனம் கவனமா. உங்க அம்மா கையை பிடிச்சிடணும்.
இல்ல அம்மா கூப்பிட்டு
அங்கே அவடத்துல ஏறிடுங்க, பரவாயில்ல.
பிள்ளை தூக்குங்க.
சரி, நீ வேற படி காய்க்கு வா.
என்னங்க உங்களுக்கு இதை பார்க்க என்ன மாதிரி இருக்குங்க?
சொல்ற என்ன இது? இந்த மலையிலன்னு சொல்றத என்ன சுத்தட்டான் சுத்துங்க இருக்கா புள்ள?
சுத்துங்க. சு என்ன நடக்கணும் இருங்க. சு பெரிய நான் தூக்குங்க.
ஆ பிள்ளை கொண்டு வா.
நான் எனக்கு வழுக்குது, செருப்பு வழுக்குது எனக்கு.
நல்லா இங்கே பண்றான். கவனம் வராங்க. அப்பா ஆ இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஐயோ
நீங்கள் இறங்க, அப்படி இறங்கி வா. ஓ
விழுந்துட்டீங்களோ? நீங்கள் எங்கே போறீங்க?
எங்கே போறீங்க பிள்ளை?
மாம்பழம்
எங்கே கீழே போறீங்க? அம்மா வாங்க. அங்கே நிற்கிறேன். அண்டு அங்கே நிற்கிறேன்.
சூப்பராக இருக்குது. இதுல சும்மா ஃபோட்டோ எடுத்தா அந்த மாதிரி இருக்கும். காணும் காணும் காணும்.
ஓட்டமாவடி பாலத்தடி போயிடும். ஸோ
ஒரு வித்தியாசமாக இருக்குண்ணே,
ஓ
உயரம் தான்
பார்க்க ஆசையாக கிடக்கப்பா சார்.
மேலே எல்லாம் எழுப்பி போகுதா?
என்ன மாதிரி கட்டிக்காங்களே என்ன, நல்ல வடிவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குப்பா.
ஓ மேலே நாங்கள் அன்றைக்கு ஒரு பாலத்துக்கு போனாங்க. எங்கே அது பேர்?
சங்குப்பட்டி பாலம்
அது சங்குப்பட்டி பாலம்.
ஆ
இது ஓட்டமாவடி.
எவ்வளோ ஃபேமஸ்
அங்கால ரெயின் போகுது அங்கால.
அதான் ரெயின் தண்டவாளம் போட்டு கிடக்க. அப்போ அம்மா சொன்னார் ரெயின் போ.
ஓ ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்து
என்ன கேள்வி?
நாங்கள் வந்து மட்டக்களப்பு தான் வந்தாங்க. மட்டக்களப்பு வந்து நாங்கள் இப்போ கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ வந்து ஓட்டமாவடிக்கு முன்னுக்கு நிற்கிறோம். நாங்கள் வீடியோ வந்து நிறைய இடங்களை காட்டி கொண்டு வந்தாங்க. நிறைய இடங்களை அப்படி இப்படி நம்ம எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இங்கெல்லாம் போகிற இடமெல்லாம் எடுத்து வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே.
ஆனாங்க மாடுலாம் நிற்குதுங்க, நிறைய மாடு நிற்குது.
இன்னும் நிறைய பதிவுகள். அங்கே மாடு நிற்குதோ? வேணும் உங்களுக்கு? ஆ மாடு
நான் மறைக்குள்ள வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு உஷாரெல்லாம் வந்தேன்.
தங்க பிள்ளை.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா உஷாராக சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன். நான் வரைக்குள்ள என்னால் தாங்கவே இல்லை.
ஆமாம்.
அந்த ஓடி திரும்ப வீட்டை ஒன்று கிடந்தது.
ஆ
அப்போ நான் இப்போ நல்லா ஒரு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன். நல்ல குட்டி தியா குட்டி இந்த 2 வயசுல இவ்வளோ என்ஜாய் பண்ணுறேன்.
ஆ தேவை. அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும் இந்த வீடியோவை. நாங்கள் போய் போய் இந்த மாதிரி வர வர பதிவுகளை நாங்கள் இப்போ ரெண்டு விசாரணை மற்ற எஸ்பிஏ பிளாக்லேயும் மிச்சத்தை போடுவோம் என்ன.
ஓகே
அப்போ நாங்கள் இதை முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ஓகே
மிச்சத்தை நாங்கள் அதிலேயும் போடுவோம், இதுலேயும் போடுவோம். மார்க்கெட் பாருங்க.
இல்லை ஹாய் சு.
அவ இருந்துட்டு அப்படி ஒரு வருது.
ஓ
அப்ப வந்து பார்த்து வண்டி நிற்கிறோம். அவை வந்து வேற போனாங்களான வந்து போயிட்டு இருக்காங்கள. நாங்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம் என்ன?
பாருங்க, அப்படியே அந்த இடத்துல சுற்றி காட்டுங்க. அப்படி நல்ல ஒரு நாங்கள் ஒரு மலையில ஏறி தான் நிற்கிறோம். ஆனால் கீழே பார்க்க நல்ல வடிவாக இருக்கு, நல்ல ஒரு காற்று ஒன்று அடிக்குதானே, நல்லா இருக்குது இந்த காற்றுகள்.
ம்
நல்ல பெரிய கீழே பெரிய பள்ளங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பள்ளத்துக்கு மேலே தான் நாங்கள் ஏறி வந்து நிற்கிறோம். என்ன ஓ அவ நிற்கட்டுமா?
நம்ம வண்டி வந்து நிற்கிறோம். இறங்கிட்டு.
ஆறக்கிட்ட போட்டு நம்ம.
ஓமோ ம் சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கணும்.
ஆ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ
வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. பாய்.
பாய்.